என்எல்சி நிர்வாகத்தால் பாதிக்கப்பட்ட கரிவெட்டி கிராம மக்களுக்கு நியாயம் கிடைக்காவிட்டால் போராட்டம் வெடிக்கும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் எச்சரித்துள்ளார். ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதி என என்எல்சி நிர்வாகம் பாகுபாடு காட்டுவதை ஏற்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்எல்சி விவகாரத்தில் இழப்பீடு தொகையாக ஏக்கர் ஒன்றுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் வீதம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மக்கள் நீதிமன்றம் வாயிலாக பெற்றுத்தரப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஆனால் அனைவரும் பொது இழப்பீடு பெற முடியாத வகையில் தடுத்து நிறுத்திய உள்ளூர் திமுகவினர் தாங்கள் மட்டும் முழுமையான பலனை பெற்றுள்ளனர். அழகாய் ஜோடிக்கப்பட்ட இந்த அரசியலை அப்போது கரிவெட்டி கிராம மக்கள் அறிந்திருக்கவில்லை. கரிவெட்டி கிராமத்தின் குடும்பங்கள் அனைத்தும் வறுமை கோட்டுக்கும் கீழே உள்ள குடும்பங்கள். ஆனால் கருணைத் தொகையாக பத்து லட்சத்தை திமுக நிர்வாகிகளுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கு மட்டுமே உயர்த்தி தந்தது என்எல்சி நிர்வாகம். கரிவெட்டி கிராம மக்களுக்காக மாற்று மனைகள் வழங்கப்பட்ட விதத்திலும் பாகுபாடு காட்டப்பட்டுள்ளது. ஒரு குடும்பத்திற்கு ஒரு வாழ்வாதாரம், ஒரு மாற்று மனை, ஒரு வேலைவாய்ப்பு மட்டுமே என்று கூறிய என்எல்சி நிர்வாகம் திமுக நிர்வாகிகள் மற்றும் அவர்களது உறவினர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு காட்டியது. ஒரே குடும்பத்தை சார்ந்த இரண்டு நபர்கள் வீதம் இரண்டு குடும்பங்களுக்கு நான்கு மாற்றுமனை மற்றும் வீடு கட்ட பணம் வழங்கியது. அதே நேரம் மீதமுள்ள குடும்பங்களுக்கும் விதிவிலக்கை கையாளாமல் பாகுபாடு காட்டி புறந்தள்ளுவது ஏற்புடையது அல்ல. அது ஏமாற்று வேலையும் கூட. வீடு கட்டும் உதவித்தொகையை எந்த வரையறையின் கீழ் ஒரு சார்பினருக்கு தளர்த்தி வழங்கியது என்ற கேள்விக்கும் இதுவரை விடையில்லை. வீட்டை அளக்கும் போதும் வீட்டின் மதிப்பை கணக்கிடுவதிலும் ஒரு சார்பு நிலையை எடுத்துள்ளது என்எல்சி நிர்வாகம். ஆளும் கட்சியான திமுகவை சார்ந்த குடும்பங்களுக்கு மட்டும் நிலம் மற்றும் மனையின் மதிப்பை மிக அதிகமாக மதிப்பீடு செய்து அதற்கேற்ப இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. இது எந்த விதிமுறைப்படி நடந்திருக்கிறது? திமுகவை சார்ந்த கவுன்சிலர்கள், கட்சி நிர்வாகிகள் அவர்கள் குடும்பத்தாரின் வீடு மனைகளை விட பெரிய அளவிலான பிற குடும்பத்தாரின் வீடு மனைகளுக்கு மிக குறைவான மதிப்பீடு காட்டி அதைவிட குறைந்த இழப்பீட்டுத் தொகையை என்எல்சி வழங்கி இருப்பது எந்த மாதிரியான நிலைப்பாடு? என்எல்சி வேலைகளுக்கு ஆள் எடுப்பதிலும் கண்கூடான ஏமாற்று வேலைதான் நடந்திருக்கிறது. திமுக மற்றும் திமுக சார்பு உறவுகளுக்கும் நிலம் எடுக்க உதவிய என்எல்சி சார்பு நிலை குடும்ப உறுப்பினர்களுக்கும் இலகுவான வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற குடும்பங்களை சார்ந்த நபர்களுக்கு மிக கடினமான வேலைகளை ஒதுக்கி தந்துள்ளனர். கரிவெட்டி கிராம மக்கள் முன்வைக்கும் கோரிக்கை, மாற்று குடியிருப்பில் கோவிலின் நிலப்பரப்பு அதிகமாக இருக்க வேண்டும், கிராம இளைஞர்கள் உடற்பயிற்சி செய்வதற்கும் விளையாடுவதற்கும் சொந்த மைதானம் வேண்டும் என்பதே.
கரிவெட்டி கிராம மக்கள் அனைவருக்கும் எந்தவித பாகுபாடும் காட்டாமல் இழப்பீட்டுத் தொகை வழங்குவது உட்பட அனைத்திலும் என்எல்சி நிர்வாகம் நேர்மையாக செயல்படும் என்று நம்பிக்கையோடு அந்த மக்கள் காத்திருக்கிறார்கள். மக்களின் நம்பிக்கையை இந்த இறுதிச் சுற்றிலும் என்எல்சி நிர்வாகம் சீர்குலைக்குமானால் பாதிக்கப்பட்ட மக்களை திரட்டி களம் இறங்க பாட்டாளி மக்கள் கட்சி தயங்காது என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.